om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நாளைக்கே நிச்சயமாக உன் மனம் மகிழும்படியாக உன் வாழ்க்கையில் உனக்கான ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி கொடுப்பதற்காகவே உன்னை தேடி வந்திருக்கேன். நீயே நம்ப முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்தி காட்டுவதற்காக தான் இப்போது உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். என் செல்வமே, கண்ணீருக்கு எடை இல்லைன்னு எல்லாரும் கண்ணீரை ரொம்ப சாதாரணமாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கண்ணீருக்கு எடை இல்லை, மதிப்பில்லைன்னு யார் சொல்லுது? கண்ணீரோடு என்னை யார் தேடி வந்தாலும் அவர்களுக்கு தான் நான் முதலிடமும் முக்கியத்துவமும் கொடுத்து அவர்கள் விருப்பத்தை நிறைவேற்றி அவர்களுக்கு ஆதரவாக அனுசரணையாக இருப்பேன். நீ கண்ணீரோடு என் கிட்ட வச்ச வேண்டுதல்களையெல்லாம் கேட்டுட்டு தான் மனசு தாங்க முடியாமல் உனக்கானதை நிறைவேற்றி கொடுப்பதற்காக நாளைக்கே ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்க போகிறேன். கண்ணில் பொங்கி வரும்போது கண்ணீரை அடக்குனினா அது தொண்டையை போய் அடைக்கும் அளவுக்கு கனமானதாக மாறி விடுகிறது போதே உனக்கு தெரியவில்லையா கண்ணீருக்கு எடை அதிகம்னு? துக்கத்தை தொண்டை அடைக்கும் போது அது எவ்வளவு பாரமானதாக, எவ்வளவு சமாளிக்க முடியாததாக, எப்படி திணறடிக்க கூடியதாக இருக்குதுன்றத நீ அனுபவித்து உணர்ந்திருக்கிறாய் தானே? எந்த சூழ்நிலையிலையும் நீ பட்ட கஷ்டத்தையும் நீ வடித்த கண்ணீரையும் இன்னொருவர் வடிப்பதற்கு, இன்னொருவர் கஷ்டப்படுறதுக்கு நீ காரணமாக இருந்து விடாதே. உன்னோட நல்ல மனசுக்கும் நல்ல குணத்துக்கும் சேர்த்து நான் நிறைய நல்ல விஷயங்களை செய்யணும்னு முடிவெடுத்து வச்சிருக்கேன். நீ ஒருபோதும் யாரையும் நம்பி ஏமாந்து போகக்கூடாது. ஒரு மனிதர் உன்னை விட்டு பிரிஞ்சு போகிறாங்கன்னாலும், அல்லது ஒரு மனிதர் உனக்கு ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் கொடுத்தாங்கன்னாலும் நீ எதுக்காக வருத்தப்படுற? அப்போதே அந்த நிமிஷமே உன் வாழ்க்கை மொத்தத்தையும் ஏன் பொறுப்பில் விட்டுடு. எந்த விஷயம் உனக்கு கஷ்டத்தையும் கவலையையும் உண்டாக்குதோ அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பை ஏன் தலைமேல பாரமாக நான் சுமந்துக்கிறேன். உன் வாழ்க்கையின் மொத்த சந்தோஷமும் நம்பிக்கையுமாக இந்த murugan நான் இருக்கும்போது எந்த கஷ்டமும் உன்னை கஷ்டப்படுத்த விடும்படி நான் விட்டுட மாட்டேன் என் செல்வமே. தலைக்கு மேலே எல்லாரும் உன்னை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்களேன்னு நீ ஒருபோதும் சந்தோஷப்படாதே. ஏன்னா பூசணிக்காயை கீழே போட்டு உடைக்கிறதுக்கு முன்பாக அதை தலைக்கு மேலே தூக்குறது வழக்கம். அதே போலதான் பூசணிக்காயை தலைக்கு மேலே தூக்குறதுங்கிறது பூஜை அறையில் வைப்பதற்காக அல்ல, வீதியில் போட்டு உடைக்கிறதுக்காக தாங்கிற மாதிரி ஒரு ஒரு மனிதர்களும் உன்னை தூக்கி வச்சு ரொம்ப பாராட்டி பேசுகிறாங்கன்னா கூடிய சீக்கிரம் உன்னை கீழே தள்ளி விட்டு அவங்க ஏறி மிதிக்கக்கூட தயங்க மாட்டாங்க. எந்த நிமிஷம் அவங்க குணம் எப்படி வேணுமானாலும் மாறி உன்னை என்ன வேணுமானாலும் கூட சொல்லுவாங்கன்றத ஞாபகம் வச்சுக்கோ என் செல்வமே.
யாராவது உன்னை போற்றினாலும் அல்லது யாராவது உன்னை தூற்றினாலும் கூட நீ எல்லாத்தையும் ஒரே மாதிரி எடுத்துக்கொள்ள பழகு. உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில இருக்கும்போது ஒருபோதும் உன்னை கஷ்டப்பட விட்டுட மாட்டேன். நீ மற்றவங்களுக்கு மலையளவுக்கு பெரிய உதவிகள் செய்தாலும் அவங்க கடுகளவுக்கு கூட உனக்காக நினச்சி பார்க்காமையோ உன்னை விட்டு கொடுக்காமலையோ தான் அவங்க பாட்டுக்கு சுயநலத்தோடு வாழக்கூடிய நன்றி கெட்ட மனிதர்களாக இந்த உலகத்தில் இருக்காங்க. அதனால தான் நீ செஞ்ச பிரதிபலனுக்காக உதவிகளுக்கு பதிலாக இந்த பலனை மனிதர்களிடம் எதுவும் எதிர்பார்க்காத. நீ செஞ்ச உதவிகளுக்கான நற்பலன்களையும் நன்மைகளையும் புண்ணியமாக நான் கொடுக்கிறேன்னு சொல்கிறேன். நீ சாதிக்கணும், வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு நினச்சினா மனிதர்கள் மீது ஒருபோதும் நம்பிக்கை வைக்காத. மனிதர்களை நம்பி போனினா நிச்சயமாக உன்னை அழ வைப்பார்கள். ஆனால் உன் மேலே நீ நம்பிக்கை வச்சினா அந்த நம்பிக்கை உன்னை வாழ வைக்கும், நிச்சயமாக உன்னை ஜெயிக்கவும் வைக்கும். பால் காய்ச்சுற பாத்திரம் சுத்தமாக இருந்தால் தானே பால் காய்ச்சும் போது கெட்டு போகாமல் இருக்கும். அதே போல தான் நீ மட்டும் நல்லவனாக இல்லாமல் உன்னுடைய சேர்க்கையும் சரியாக இருக்கும் பட்சத்தில் தான் உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நீ வாழ முடியுங்கிறத புரிஞ்சுக்கோ. உனக்கு எந்த அளவுக்கு திறமை இருக்கோ அந்த அளவுக்கு நான் உனக்கு உயர்ந்த இடத்தை கொடுப்பேன். ஆனால் அந்த இடத்துல உன்னுடைய கடின உழைப்பை செஞ்சு தான் உனக்கான இடத்தையும் வெற்றியையும் நீ தக்க வச்சுக்க முடியுங்கிறத மறந்துடாத. என்னால் உனக்கு வாய்ப்புகளையும் வசதிகளையும் கொடுக்க முடியும். ஆனால் அதை நிரந்தரமாக தக்க வச்சுக்கிறதும் இழந்து போய் வாழ்க்கையில் தோற்று நிற்பதும் உன் கைகளில் தான் இருக்குது. நீ எத்தனை விஷயங்களை இழந்தாலும் அதுக்காக வருத்தப்படக்கூடாது. நீ இழந்ததை விட பெருசாக சிறப்பானதா உன் கைகளில் உன் வாழ்க்கையில் என்னால் உனக்கு கொடுக்க முடியுன்றதை புரிஞ்சுக்கிட்டு நம்பிக்கையோட இரு. நானும் உன் வாழ்க்கையில் எவ்வளவோ மகிழ்ச்சிகரமான நல்ல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனாலும் உனக்கே தெரியாமல் உன்னையே அறியாமல் கடந்த காலத்தில் நடந்த சில விஷயங்களையும் சில மனிதர்களை இழந்ததையும் நினச்சி நீ கண்ணீர் விடுவதை பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது என் செல்வமே. நான் என்னதான் உனக்கு நல்லது செஞ்சு நல்ல நிலைமைக்கு உயர்த்தினாலும் கூட நீ கடந்த காலத்தில் பட்ட கஷ்டமும் வாழ்ந்த வாழ்க்கையும் சில சமயங்களில் உன்னை கண்ணீர் விட வைக்கிறது எனக்கு தெரியும். வருந்தாதே. பல அவமானங்களையும் கஷ்டங்களையும் கடந்து இப்போது நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்க இந்த வாழ்க்கையில் எந்த துன்பமும் நிரந்தரமாக உன்னை ஆட்கொள்ளும்படி நான் விட்டு வைக்க மாட்டேன். கூடிய சீக்கிரம் எல்லா துன்பங்களையும் துரத்தி அடிச்சிட்டு நிம்மதியான இனிமையான சந்தோஷமான வாழ்க்கையை உன் கைகளில் நான் ஒப்படைக்கிறேன். நீ ஒருபோதும் கவலைப்பட வேண்டாம் என் செல்வமே.
யாமிருக்க பயமேங்கிற என்னுடைய வார்த்தைகளை நீ எப்போதும் ஞாபகம் வச்சுக்கோ. உனக்கு துணையாக இந்த முருகனும் என்னுடைய வேலும் மயிலும் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? என்ன நடந்தாலும் அனைத்தையும் சரி செய்ய வேண்டியது உன் அப்பன் முருகன் என்னுடைய பொறுப்புன்னு நினச்சிக்கோ. நீ யாருக்கிட்டையும் அதிகமாக உரிமை எடுத்துக்கிட்டு பழகுனா ஏதோ ஒரு கட்டத்தில் அது உனக்கு அவமானத்தை கொடுக்கவும் வாய்ப்பாயிடும். அதனால் உனக்கு எவ்வளவுதான் நெருங்கிய சொந்தமாக இருந்தாலும் நல்லா தெரிஞ்சவங்களா இருந்தாலும் யாருக்கிட்டையும் அதிகமாக உரிமை எடுத்துக்க வேணாம். போலியாக நடித்து பொய்யாக வாழக்கூடிய மனிதர்களிடம் நீ என்னதான் உண்மையாக இருந்தாலும் உரிமையை எடுத்துக்கிட்டாலும் அது அவர்களுக்கு பொய்யான பகல் வேஷம் போட்டு நடிப்பது போல தான் தெரியும். ஏன்னா அவங்க கெட்டவங்களா இருக்கிறதால, அவங்க நல்லவங்க போல நடிக்கிறதால நிஜமாகவே நல்ல பிள்ளையாக இருக்கும் முன்னையும் நடிக்கிறேன்னு தான் நினப்பாங்க. அப்படி பொய்யான மனிதர்களிடமிருந்தும் போலியான மனிதர்களிடமிருந்தும் கொஞ்சம் இல்லை, நிரந்தரமாகவே நீ விலகி நின்னுட்டீனா உன் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராது. அன்புக்கு உருவம் கிடையாது, நம்பிக்கைக்கும் பாசத்துக்கும் வடிவம் கிடையாது, வாழ்க்கைக்கும் வரம்பு கிடையாது. உன் வாழ்க்கையில நீ எப்படி வாழணும்னு ஆசைப்படுறியோ உன் இஷ்டப்படி நீ உண்மையாக அழகாக உனக்கு நேர்மையாக மனசாட்சிக்கு சரியாக நடந்து கொள்ளும்போது எல்லாமே நல்லபடியாக அமைஞ்சிடும். நிரந்தரமே இல்லாத இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களுக்கும் பிறப்பும் ஒரு முறைதான், இறப்பும் ஒரு முறைதான். வாழக்கூடிய நாட்கள் பல முறை அல்லவா? நீ எப்போதுமே உனக்கும் மற்றவங்களுக்கும் நல்லவையா செய்யக்கூடிய பிள்ளையா, எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய வகையில் ஆனந்தமாக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போ. எல்லா பறவைகளும் மழைக்காலங்களில் கூடுகளுக்குள்ளேயே இருக்கும். ஆனால் கழுகு மட்டும் அந்த மழையை எப்படி தவிர்ப்பது, மழையில் எப்படி நனையாமல் இருக்குதுன்னு யோசிச்சு மேகங்களுக்கு மேலே போய் பறந்துக்கிட்டு இருக்கும். மேகங்களுக்கு கீழே தானே மழை பெய்யுது, நான் அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு அதை விட உயர்ந்த வழியை தேர்ந்தெடுப்பேன்னு எப்படி மேலே போய் பறக்குதோ அப்படிப்பட்ட கழுகாக நீ இரு. ஒரு விஷயம் உனக்கு பிரச்சனையை தரும், கஷ்டத்தை கொடுக்கும்னா அதை தாண்டி அந்த கஷ்டத்திலிருந்து தப்பிக்கக்கூடிய உயர்வான இடத்தை நீ தேர்ந்தெடுக்கணும் என் செல்வமே. உன்னுடைய லட்சியத்தை அடைவதற்கு நீ உறுதியாக இருக்கும்போது நீ தடம் மாறுவதற்கும் தடுமாறுவதற்கும் பல விஷயங்கள் நடக்கும். ஆனால் என்ன நடந்தாலும் நீதான் அதை சரியாக வழி நடத்தணும். உன்னை தட்டி கேட்டு உனக்கு நல்லது கெட்டதை எடுத்து சொல்லும் மனிதர்களை உன் கூட வச்சுக்கோ. ஏன்னா அவங்க தான் நீ நாளைக்கு ஜெயிச்சாலும் உன்னை தட்டி கொடுப்பாங்க, தோத்தாலும் தட்டி கொடுத்து ஆறுதல் சொல்லுவாங்க.
ஆனால் நீ கெட்டு போனாலும் பரவாயில்லன்னு நீ என்ன செய்கிறதுக்கும் சொல்கிறதுக்கும் ஆமான்னு சொல்கிறவங்கள ஒருபோதும் நம்பாதே. தடம் பதிக்கும்போது தட்டி கொடுப்பவர்கள் உன் வாழ்க்கையில் இருந்தாங்கன்னா, நீ வெற்றி பெறும்போது உனக்கு வாழ்த்து சொல்லக்கூடிய நல்ல மனிதர்கள் உன் வாழ்க்கையில் இருந்தாங்கன்னா வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக இருக்கும். எப்போவுமே நீ யார் மேலேயாவது அளவு கடந்த அன்பை வச்சினா அது என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு உன்னை உயிரோடு கொல்லக்கூடிய சித்திரவதையை கொடுக்கும். அதனால தான் நீ பெத்த பிள்ளையாக இருந்தாலும் சரி, உனக்கு வந்த துணையாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை பெற்றவங்களாக இருந்தாலும் சரி, எப்போதும் யாரிடமும் எல்லை கடந்த அன்பை வைக்காதே. அன்புங்கிறத அளவோடு இருக்கட்டும்னு சொல்கிறேன். அதே போல் யார் மீதாவது நீ அதிகமாக அன்பு வச்சுட்டு அவர்களும் அதே போல் உன்னை தான் பெருசாக உயிராக மதிக்கணும், உன்னையவே சிறப்பாக நினைக்கணும், உன்னையவே முழுசாக நம்பணும், உன்னையவே எதிர்பார்த்து வாழணும் நீ எதிர்பார்த்தினா வாழ்க்கைங்கிறது உனக்கு நரகத்தை போல மாறிவிடும். இந்த கலிகாலத்தில் நீ அந்த அளவுக்கு முழுசாக அன்பை கொடுப்பவர்களையும் அன்பை பெறுபவர்களையும் பார்க்கவே முடியாது என் செல்லமே. அன்பானவர்களுக்காகவும் நல்ல மனசு உள்ளவங்களுக்காகவும் நீ விட்டு கொடுக்கறதும் இறங்கி போகிறதும் தப்பே இல்லை. ஆனால் உன் அன்பை புரியாமல் உன் அருமை பெருமை தெரியாமல் இருக்கும் மனிதர்களை நீ யோசிக்காமல் விட்டு விலகிவிடு. வாழ்க்கையை எப்படிலாம் வாழலாம்னு நீ ஒரு கணக்கு போட்டு திட்டம் போட்டு வைக்கிற. ஆனால் இப்படி தான் வாழணும்னு வாழ்க்கை இன்னொரு கணக்கு போட்டு உன் கையில் கொடுத்து விடுகிறது தானே. ஏன்னா வாழ்க்கை எப்போதுமே அதன்படிதான் இதன்படிதான் யாராலும் அறுதியிட்டு உறுதியிட்டு சொல்ல முடியாத, யாராலும் இப்படிதான் இருக்கும்னு கணிக்க முடியாத ரகசியமான அற்புதமான புரியாத புதிர்தான். இயற்கையையும் கடவுளையும் வாழ்க்கையையும் யாராலுமே இதுதான் இப்படிதான் நடக்கும்னு உறுதியாக சொல்ல முடியாது என் செல்வமே. நீதான் என்ன நடந்தாலும் அதை சரின்னும் சாதாரணமாகவும் எடுத்துக்கொள்ளும் மனநிலையோடு இருக்கணும். என்ன நடந்தாலும் அதை எதிர்கொண்டு ஏற்றுக்கொள்ளும் மனநிலை உனக்கு இருந்ததுன்னா வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் பார்த்து நீ சோர்ந்து போக மாட்டாய். வாழ்க்கையில் 1000 விஷயம் நல்லதாகவும் நடக்கும், கெட்டதாகவும் நடக்கும். நீ எதையுமே ஏன் இப்படி நடந்துச்சுன்னு கவலைப்படவோ சோர்ந்து போகவோ வருத்தப்படவோ வேதனைப்படவோ கூடாது. வாழ்க்கை என்ன கொடுத்தாலும் எதை எடுத்துக்கிட்டாலும் சரின்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மையோட மனப்பக்குவத்தோட வாழ கற்றுக்கோ என் செல்வமே. வயசுங்கிறது தினமும் ஏறிக்கிட்டே தான் போகும். காலங்கிறது விடாமல் உன்னை துரத்திக்கிட்டே தான் இருக்கும். நேரமும் உன்னால் தடுக்க முடியாத அளவுக்கு ஓடிக்கிட்டே தான் இருக்கும். இளமை உன்னை கடந்து முதுமை தோற்றத்தை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். சமூகம் நீ முன்னேறிடக்கூடாதுன்னு உன் காலை தடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இப்படி தானாக உயரும் வயசும் விடாமல் துரத்தும் காலமும் நிறுத்த முடியாத நேரமும் கடக்க துடிக்கும் இளமையும் காலை தடுக்கும் சமூகமும்னு எல்லாமே நீ நினச்சதற்கு மாறாக நடந்தாலும் உனக்குன்னு ஒரு இலக்கை வச்சுக்கிட்டு நீ அதை தொட முடிவெடுத்து முயற்சி செஞ்சினா அதை நீ நினச்சது போலவே நான் உனக்கு முடிச்சு கொடுப்பேன். வாழ்க்கையில் இத்தனை போராட்டங்கள் இருக்க தான் செய்யும். வயசு, காலம், நேரம், இளமை, சமுதாயம், மனிதர்கள்னு எதுவுமே உன் இஷ்டத்துக்கு நீ நினச்சது போல இருக்க மாட்டாங்க. ஆனால் நீ நினச்சது போல உன்னுடைய இலக்கை, உன்னுடைய குறிக்கோளை நீ அடைவதற்கு உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்க போறேன். நாளைக்கே நீ எதிர்பார்த்த நல்ல விஷயம் சற்றும் எதிர்பாராத விதத்தில் நல்லபடியாக நடந்து முடியும்.